போன முறை கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, சாரி அதுக்கு. பட் இந்த முறை மிஸ் ஆகாது.
ஐயோ, இத சொல்லியே என்ன ஏமாத்துறான்.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த தடவை எப்படியாவது பாஸ் பண்ணிடுவேன்.
பிட்டு கிட்டு அடிச்சாவது பாஸ் பண்ணிடுறா. வெளியே தலை காமிக்க முடியல, மானம் போது.
என்ன நாலஞ்சு நாள் ஆளை காணோம்.
நான் தான் புது கேப்டன். கேப்டன்
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா. இன்ஸ்பெக்டர் சார், என்னைய மாதிரி மேலதிகாரியை நம்பி அனுப்பாம நேத்து வந்த இம்புட்டுக்காண்டு பையனை நம்பி அனுப்புறீங்களே, அப்ப சின்சியாரிட்டிக்கு சீனியாரிட்டிக்கு என்ன சார் மரியாதை? நல்லா இருக்காடா?
நான் நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா.
எங்க அப்பா உன்னை பார்த்தே சந்தோஷம்டா.
தங்கம்.
என்னடா நட்பு, இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
பூரியா பொங்கலா? தொடங்கட்டும் போட்டி.
யார் யா பந்து வீச போறீங்க? வீசுங்க.
யோ, என்னைய ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கான். என்ன ஐடியா வச்சிருக்கான் மனசுல?
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க.
போஸ் கொடுக்கிறார் பாரு, போஸ். எங்க ஓடி போறீங்க?
<laughs>
விளங்கும்டா நாரப்பயல. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. டேய், டேய், வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா. என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
என்னடா புசுக்குன்னு போட்டேன்? இவங்க என்ன மனுஷன் நினைச்சா மிருகங்க நினைச்சா? கிரிமினல்ஸ், கிரிமினல்ஸ் இவங்க எங்க இருந்து கிடப்பாங்க?
குறி வச்சா எற விழணும்.
பதட்டப்படாதீங்க மாமா. தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
என்ன சார் இது?
பிளானிங்.
அப்படின்னா ஓ,
திட்டம். இது ஓகே அண்ணா. இப்ப
அண்ணே அவசரப்பட்டு அவுட் கொடுத்துட்டாங்கண்ணே, அவங்களுக்கு கேம்பே தெரியலண்ணே.
கொஞ்சம் தள்ளி நில்லு. கரெக்டா அப்படியே நிக்கிறேன்னா?
நிக்கிறேன் நிக்கிறேன்.
மண்டைய கலட்டிடுறேன்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அம்மா ஆலேமா ஆலேமா.
என்னடி இது? அமுகு டுமுகு அமால் டுமால்.
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும், புரியுதா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வாராய் நீ
ஏப்பம்பட்டி டீம் எரிமலையா எகிரிக்கிட்டு இருக்கு. பாப்பம்பட்டி டீம் பப்பரப்பான பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியே போனா எப்படி? வாழமட்டிய கல்யாண வீட்டுல களவாண்ட கொண்டாந்து கார்ல கட்டினா மட்டும் பத்தாது, ஆட்டத்துல ஜெயிச்சு காட்டணும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான். சொத்தை வித்தைய செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நல்ல வேளை மனசுல இருந்தெல்லாம் அண்ணன் கொட்டிட்டோம். வா வீட்டுக்கு போலாம் வா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நல்ல காரியத்துக்கு போகும்போது பொதுவா ரத்தக்காவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நாம அதை கொடுத்துட்டோம். இனிமே நமக்கு எல்லாமே சக்சஸ் தான். நகர்த்துறா பாடியே.
போ குமாரு, இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற. போ போ, நெருப்பு மாதிரி வேலை செய்யணும் குமாரு. தியாகம் தான் உன்னை உயர்த்தும்.
போடா.
நீ லுக் விடுறத பார்த்தா கிளைமேக்ஸ்ல வந்து சண்டை போடுவ போல இருக்கு.
ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
வயித்தெரிச்சல கலப்பாரா.
என் மகன் மாறல, என் அண்ணாமலை மாறல, என் அண்ணாமலை மாற மாட்டான்.